உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷாலினி மூர்த்தி. தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரை சிறப்பா நடந்து வருது. தமிழகத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் செல்லும் இந்த சிறப்பான பரப்புரை பயணத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள்ல எடப்பாடி கே பழனிசாமி அவர்களது பரப்புரை நிறைவடைஞ்சிருக்கு. இது பற்றி நேர்காணல் ஒன்றுல எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கூறியிருப்பது என்னன்னா, தமிழகத்துல அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதுல மக்கள் உறுதியாக இருக்காங்க. அதிமுகவால தான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு மக்கள் நம்புறாங்க. அதிமுக கட்சிக்கு சென்ற இடமெல்லாம் மக்கள் ஆதரவு இருப்பதை நன்கு அறிய முடியுது. தேர்தலுக்கு எட்டு மாதங்களுக்கு முன்னதாகவே பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தது ஏன்னு சிலர் கேட்கிறாங்க. நான் விவசாயி, காலத்தை பயிர் செய் என்பது பழமொழி. தேர்தல் வெற்றியை உறுதி செய்ய நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியை, அதாவது பாஜகவை கூட்டணியில தேர்வு செஞ்சிருக்கோம். தேர்தல் சூடு பறக்கும் நேரத்துல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் பயணம் செஞ்சு மக்களை சந்திக்க முடியாது. அதனாலதான் எல்லாரையும் முந்திக்கிட்டு முதல் ஆளாக வயல்ல இறங்கியிருக்கோம். தமிழக அரசின் கடன் சுமை ஏறி போயிருக்கு. அந்த கடன் சுமையை குறைக்க எந்த அரசும் உறுதியா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல என்ற குற்றச்சாட்டு இருக்கு. அந்த கடன் சுமையை குறைக்க உங்களிடம் ஏதாவது திட்டம் இருக்குதான்னு மக்கள் கேட்கிறாங்க. தேவையற்ற செலவுகளை குறைத்து நலத்திட்டங்கள்ல கவனம் செலுத்தினாலே போதும். மக்களுக்கு நன்மை தராத தன்னைத்தானே முன்னிறுத்துகிற எந்த சுயமோக திட்டத்தையும் நாங்க செயல்படுத்த மாட்டோம். இருக்கிற வளங்களை வச்சு மக்களின் தேவைகளை தீர்க்க முயல்வோம். திமுகவை போல நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை சும்மா அள்ளி வீச மாட்டோம். நாங்க ஆட்சியில இருந்த காலத்துல பொருளாதார நிலைமையை உன்னிப்பா ஆராய்ந்து அதற்கேற்றபடி திட்டங்களை வகுத்தோம். வருவாய் செலவினம் குறையும் போது மூலதன செலவினம் உயரும். கடன் வாங்குறத முற்றிலுமா தவிர்க்க முடியாது. ஆனா கடன் அளவை ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்க முடியும். திமுக அரசு ஐந்தாண்டு ஆட்சியை முடிக்கும் போது கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கும். இதை எப்படி திருப்பி செலுத்துறது? ஒரு பக்கம் வருவாய் ரசீதுகள் அதிகரிச்சிருக்கு, இன்னொரு பக்கம் கடன் வாங்குறது அதிகரிச்சிருக்கு. அதுவும் புதிய திட்டங்கள் எதையும் அறிமுகம் செய்யாமலேயே கடன் வாங்குறது அதிகரிச்சிருக்கு. திறமையற்ற அரசாங்கத்துக்கு இதுதான் தெளிவான உதாரணம். திமுக ஆட்சியில கடந்த ஐம்பது மாதங்கள்ல மட்டும் குற்றங்கள் ஏராளமா பெருகி போயிருக்கு. பெருகி பரவி வரும் போதைப் பொருள் பழக்கம் இளைஞர்களோட வாழ்க்கையை சீரழிக்குது. இளம் பெண்கள் தொடங்கி வயதான பெண்கள் வர யாருமே பாதுகாப்பா வீதியில நடமாட முடியல. பாலியல் வன்கொடுமைகளும் அதிகரிச்சிருக்கு. அதிகரித்து வரும் போதைப் பொருள் பழக்கம்தான் இதற்கெல்லாம் முதன்மையான காரணமா இருக்கு. வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சமூக விரோதிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குற்றங்களை செஞ்சுட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. குற்றம் செய்யும் யாருக்குமே காவல்துறையை பார்த்து எந்த ஒரு பயமும் இல்ல. போலீஸ் தான் குற்றவாளிகளை பார்த்து உயிருக்கு பயப்படுறாங்க.
திமுக காரங்க யாராவது குற்றங்கள் செஞ்சா காவல்துறை நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை தான் பாக்குறாங்க. இதை எல்லாமே நாங்க முடிவுக்கு கொண்டு வர போறோம். சட்டத்தின் ஆட்சியை தூக்கி பிடிப்போம். காவல்துறையின் கண்ணியத்தையும் மரியாதையும் மீட்டெடுப்போம். போதைப் பொருள் பிரச்சனைய நான் சட்டமன்றத்துல எழுப்பியிருக்கேன். இந்த அரசு ஆட்சிக்கு வந்த இரண்டாவது வருடத்திலேயே போதைப் பொருள் புழக்கம் அதிகமா பெருகி இருக்கு, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா நடவடிக்கை எடுப்பதுல அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்போ கிராமங்கள்ல இருந்து நகரங்கள் வர போதைப் பொருள் பிரச்சனை பல மடங்கா உயர்ந்திருக்கு. அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தா பாரதிய ஜனதா தலையிடும்னு இங்க கருத்து இருக்கு. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பார்த்து பயப்படுற திமுக கூட்டணிக்காரங்க தான் இந்த மாதிரி போய் வதந்தியை பரப்புறாங்க. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறும், முழு பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைக்கும். கூட்டணி அரசு பற்றின என்னோட கருத்தை ஏற்கனவே கூறிட்டேன். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியமைந்தால் பாரதிய ஜனதாவுக்கு அதில் இடம் இருக்குமான்னு கேக்குறாங்க. அனுமானமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நம்முடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே தெல்ல தெளிவா சொல்லிட்டோம். நீட், மும்மொழி கொள்கை, சமக்ரா சிக்ஸா திட்டத்தின் கீழே மத்திய அரசு நிதி வழங்குவது தொடர்பா நாங்க மத்திய அரசிடம் எந்த நிபந்தனையும் வைப்பதில்லைன்னு குறை சொல்றாங்க. சாதி ரீதியான கணக்கெடுப்பு, விவசாயிகள் கடன் பெற சிபில் ஸ்கோர் திட்டம் தேவையில்லை என்பன போன்றவை மத்திய பாரதிய ஜனதா அரசிடம் நாங்கள் வைத்த கோரிக்கைகள் தான் என்றும் சிலர் சொல்றாங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் மத்திய அரசு தொடர்பான கோரிக்கைகள். நாங்கள் சந்திக்க போவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் வரும்போது இந்த கேள்விகளை கேளுங்க. அதே போல திமுக பலமுறை மத்திய அரசு கூட கூட்டணியில இருந்ததை மறந்து போயிடுறீங்க. கல்விய மாநில பட்டியலுக்கு கொண்டு வர அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திமுக கட்சி காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசோட கூட்டணியில இருந்தப்போதான் நீட் தேர்வு, மீத்தேன் திட்டம், ஜல்லிக்கட்டு தடைன்னு எல்லாமே வந்துச்சு. தமிழ்நாட்டு மக்கள் அதையெல்லாம் மறந்துட மாட்டாங்க. வரும் தேர்தல்ல அதிமுக இருநூற்றி பத்து தொகுதிகள்ல வெற்றி பெறுமான்னு கேக்குறாங்க. நான் போற இடமெல்லாம் மக்கள் நெஞ்சம் திறந்து அவர்களது குமுறல்களை என்னிடம் கொட்டுறாங்க. திமுக தந்த தேர்தல் வாக்குறுதிகள்ல பத்து சதவிகிதத்தை கூட நிறைவேற்றல. திமுகவோட பண பலமும் அராஜகத்தையும் மீறி வரலாறு காணாத தோல்விய மக்கள் திமுகவுக்கு பரிசா தர போறாங்க. அதிமுகவோட வாக்கு வங்கி அண்மை காலமா குறைந்து போகல. காலத்துக்கு காலம் வாக்குகள் ஏறுறதும் இறங்குறதும் வழக்கமான விஷயம்தான். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல திமுக டெபாசிட் இழந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல்ல அது வெற்றி பெற்றுச்சு. பாஜகவுடன் நாங்க கூட்டணி வைத்திருப்பதால சிறுபான்மையினரின் வாக்குகள் கிடைக்குமான்னு கேள்வி இருக்கு. திமுகவை மாதிரி நாங்கள் சிறுபான்மையினரை வாக்கு வங்கியா மட்டும் பயன்படுத்துறது இல்ல. அதிமுக சிறுபான்மையினர் பக்கம் நிற்கும் கட்சின்னு அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போதும் சரி, ஆட்சி அதிகாரத்துல இல்லாத போதும் சரி, நாங்க சிறுபான்மையினர் பக்கம்தான் நிற்போம். இதுக்கு முன்னாடி எப்படி ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் சிறுபான்மையினர் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. கூட்டணி பத்தி சொல்வதா இருந்தா கட்சியோட பேரை சொல்லியே சொல்லியிருப்பேன். நான் எந்த கட்சியையும் பேர் சொல்லி கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுகவை ஆட்சியில இருந்து இறக்க விருப்பமுள்ள கட்சி எங்களோட வாங்கன்னு தான் சொன்னேன். அதிமுக ஒரு பெரிய புகழ் வாய்ந்த கட்சி. பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றியதன் மூலமா மக்களின் அமோக ஆதரவு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிரியை வீழ்த்த வலிமையான கூட்டணி வேணும். பல கட்சிகள் எங்களுடன் கூட்டணி குறித்து பேச முயன்று வராங்க. ஒரு உறுதியான வலிமையான கூட்டணியை அமைப்போன்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. அதிமுக தனித்து நின்று வெல்லும் அப்படின்ற நம்பிக்கை இல்லாதனாலதான் கூட்டணிக்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சிலர் கருதலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்கள்ல தனித்து நின்று தான் வெற்றி பெற்றோம். திமுக அதன் பணப்பலத்தை பயன்படுத்தி சில கட்சிகளை அடிமைப்படுத்தி தேர்தலை சந்திக்க முயலுது. இந்த நிலையில தனித்து நின்று போட்டியிட முடியுமான்னு எங்களிடம் நீங்க கேட்பது வேடிக்கையா இருக்கு. கூட்டணி இல்லாம போட்டியிட முடியுமான்னு தயவு செஞ்சு முதல்வர் ஸ்டாலின் கிட்ட போய் கேளுங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். அதிமுக பாஜக இடையே எந்த ஒரு மனக்கசப்பும் இல்ல. தொண்டர்கள் ஒன்றா ஒற்றுமையா வேலை பார்த்து வர்றாங்க. என்னுடைய சுற்றுப்பயணத்துல பல இடங்கள்ல பாஜகவின் மாநிலங்களவை தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்துகிட்டாரு. நாங்க மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் உள்ள உறவை துண்டிக்கிறாரே, திமுக தலைவரை சந்திக்கிறாரே, அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரேன்னு கேக்குறாங்க. இதை பத்தி நான் நினைக்க ஒண்ணுமே இல்ல. அவரது இந்த முடிவை பத்தி அவர்கிட்ட தான் கேட்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த நேர்காணல்ல எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறாங்க.